ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரே ஒரு விஷயம்தான், பராசக்தி படம் ப்ளஸ் அந்த டேரக்டரை மட்டும்தான் நம்ம இப்போ பேச போகிறோம் மக்களே. என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே, தப்பாக ரைட்டான்ட்டு. அந்த பராசக்தியோட படம் எனக்கு அளவு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லையோ அப்படின்ட்டு வந்து எனக்கு தோணுது மக்களே. அதுமாரி உங்களுக்கு தோணுனா கமெண்ட்ல சொல்லுங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலன்ட்டு. நாங்களும் படம் பார்த்துட்டு மக்களே, படம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னென்ன இதுன்னு சொல்லுங்க பாருங்க. அந்த படத்தோட டைரக்டர் வந்து சக்ஸஸ் மீட்ல வந்து பேசுகிறாங்க மக்களே. இது வந்து படம் ஹிட்டு ஃப்ளாப்பு அதுக்கு அது வந்து அது அப்பாற்பட்ட விஷயம். இந்த படத்து ஒரு தரப்பு ஆளுங்க எதிர்க்கிறாங்க, அது வந்து அவங்களோட விஷயம், அதை வச்சு எங்களை வச்சு எதிர்க்கிறாங்க, நாங்கள் எங்கள் படத்தை ஓட ஓடாமல் பண்ணுறாங்க இப்படிலாம் வந்து அந்த படத்தோட டைரக்டர் சொல்கிற மக்களே. யாரை சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம டிவிகே தலைவரோட விஜய் சார் ஃபேன்ஸு தான் மக்கள் முதல்ல சொல்கிறாங்க டார்கெட் வச்சு. ஏன்னா அவங்க தான் இப்படிலாம் பண்ணுறாங்க, இந்த படத்தை ஓட விடாமல் பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க மக்களே. அவங்க வந்து ஓட விடாமல் பண்ணல மக்களே. படம் நல்லா இருந்தால் தானாக ஓட போகுது, நல்லா இல்லைன்னா ஓட போகிறது இல்லை. ஐயோ அவங்க வேறு அது வேற. அதுல என்ன சொல்ற பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல யார், நீங்கள் அந்த படம் எடுத்தீங்க, நீங்கள் முதல்ல தமிழரா அப்படின்னு வந்து கேள்வி கேட்குறாங்க. முதல்ல முதல்ல வந்து அவங்களுக்கு பேர் வந்து சுதா கொங்காரா. கொங்காரனா வந்து அவங்க வந்து தெலுங்கு சேர்ந்தவங்க. அது எந்த ஒரு ஜாதியும் வந்து அடிப்படையாக தமிழர்கள் சொல்லு ப பேர் பக்கத்தில் போட்டுக்க மாட்டாங்க. வெறும் இது ஒன்றா பேர் பண்ணால் பேர் மட்டும்தான் அப்படின்ட்டு தமிழர்கள்லாம் வெறும் பேர் மட்டும்தான் போடுவாங்களே தவிர இந்த அவங்களோட ஜாதியோட பேர்லாம் போட மாட்டாங்க. நீங்கள் அதுமாரி போட்டு இதெல்லாம் பரப்பி நீங்கள் அப்படியெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. எங் தமிழ் வந்து பராசக்தின்றது ஒரு மாபெரும் படம். இதுக்கு முன்னாடி வந்தது நம்ம சிவாஜி கணேசன் ஐயா நடிப்பில் நம்ம முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களை எழுத்தில் வந்தது தான் இந்த பராசக்தி படம். ஆனால் நீங்கள் வந்து இந்த தரப்பு எதிர்க்கிறாங்க, ஏன் இவ்வளோ நாள் இல்லாத இப்போ ஏன் நீங்கள் இப்படி சொல்லணும்? இதுக்கு முன்னாடி ரெண்டு படத்துலலாம் சொல்ல, இப்போ இவ்வளோ நாள் கம்யூனிட்டி இந்த சக்ஸஸ் பீட்டில் ஏன் சொல்கிறீங்க? ஏன்னா படம் ஓடலை, ஓடலைன்னா ஓடலை தான். நல்லா போனால் நல்லா போகுதுன்னு போகிறாங்க, நல்லா போகலன்னா நல்லா போகலன்னு வராங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பொங்கலுக்கே இதோட ரெண்டு படம் வந்திருக்கு மக்களே. எதுவும் அஞ்சு நாள் கழிச்சு தான் வந்திருக்கு. அஞ்சு நாள் கழிச்சு எந்தெந்த படம் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வா வாத்தியார் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தலைவர் தம்பி தலைமையில் ட்ரிபிள் டி அந்த படம் வந்திருக்கு மக்களே. இந்த மூணு படத்துல எந்த படம் பொங்கல் வின்னர்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் வின்னர் வந்து தலைவர் தம்பி தலைமையில் இந்த படம் தான் மக்களே நல்லா இருக்கு. அது வந்து என்ன பேசும் ரெண்டு வீட்டுக்கும் நடக்கிற கதையை பற்றி தான் மக்களே அது ஃபுல்லாக இருக்குது. ஆனால் அவ்வளோ என்டர்டெய்னிங்காக சூப்பராக எடுத்துருக்காங்க மக்களே. இதுவும் பராசக்தி என்னன்னு பார்த்தீங்க, எல்லாருக்கும் உங்களை பார்த்துட்டு இருப்பீங்க, நான் சொல்ல தேவையில்ல. தமிழ் தீ பரவட்டும் தமிழ் தீ பரவட்டுன்றாங்க. அதுலேயும் தெலுங்குக்காரர் தந்து உள்ள விட்டுருக்காங்க. அதெல்லாம் ஏன் எப்படி இதுன்றாங்கன்னு தெரில. இவங்களோட மொத கதையே இது இறுதி சுற்றே வந்து ஏதோ ஒரு பாக்ஸிங் லேடியோட கதை அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு மக்களே. அது உண்மையாகவும் இருக்கலாம். அவங்க ஏன் அப்படி வந்து அவங்க ஏன் சொல்லணும், என்கிட்ட வந்து பேசுனாங்க, இப்படி செஞ்சாங்க சு சுதா கொங்கரா மேடம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க மக்களே. அதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணியிருக்காங்க மக்களே. அதுவும் வந்து நல்லா போகும். இதனால்தான் இந்த சூர்யா சார் அந்த படத்துலேருந்து வெளியே வந்தாரோ அப்படின்ட்டு எனக்கே டவுட்டாக இருக்குது. எனக்கு ஒன்றுமே தெரியல. அதுமாரி நம்ம என்னென்னவோ பண்ணுறோம், என்னென்னவோ பண்ணுறோம். அந்த விஜய் தரப்பு தலைவர் டிவிகே தலைவரோட தரப்பு தான் இப்போ விஜய் சாரோட இதுதான் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்கிறத வந்து நம்பத்தக்க ஒன்று கிடையவே கிடையாது. நம்ப முடியாதது தான். ஆனால் அவங்க பண்ண மாட்டாங்க. ஏன் அவங்க படம் வரலன்னா அவங்க படம் தான் வரலையே, அதுக்கப்புறம் ஏன் உங்கள் படத்தை ஏன் நாஸ்தி பண்ண போகிறாங்க? வந்துடுச்சு, அவ்வளோதான். நீங்கள் தானே சொன்னீங்க அண்ணன் தம்பி பொங்கல், அண்ணன் தம்பி பொங்கல்லாம் ஓட தான் போடும். படம் நல்லா இல்லை, அதனால போகல. இது உங்களால் அக்செப்ட் பண்ண முடியல. ரெண்டு படம் உங்களுக்கு ஹிட் ஆகிட்டு இருந்தால் மூணாவது படம் ஃப்ளாட் ஆகும், ஃப்ளாப் ஆனதுல உங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அதனால் நீங்கள் எந்த கதையெல்லாம் பேசுகிறீங்க? ஏகே சாரோட நானும் அவருக்கும் சாதகமாக பேசலை. இப்போ ஏகே சாரோட ஃபேன் நான். ஏகே சாரோட ஷாம்பா அந்த விளம்பரம் வந்தோடனே ஏகே சார் ஃபேன்ஸ் வந்து சார் ஏன் சார் இப்படிலாம் பண்ணிட்டீங்க அப்படின்னு வந்து ஏகே சார் ஃபேன்ஸும் கேட்குறாங்க. கேட்டதுனால அவர் என்ன, அவங்க ஃபேன்ஸு விஜய் சார் தரப்பும் எதுவும் சொல்ல, அவங்க ஃபேன்ஸு தான் அவங்களுக்கு எதிராகவே பேசுகிறாங்க. முதல்ல முதல்ல நல்லா கேட்டுங்க, அவங்க ஃபேன்ஸு தான். அதுமாரி அவங்கள எதிர்க்கிறப்போ நல்லா இருந்தால் கொண்டாட போகிறாங்க, நல்லா இல்லைன்னா நல்லா இருந்தால் சொல்ல. அதுக்கு வந்து உங்களால் ஏற்க முடியலன்னா வந்து இது ஒன்று இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது மேம். படம் நல்லா இல்லை மேம், பாய். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்ல முடியும், புரியுதுங்களா? அதே வந்து ட்ரிபிள் டி ஏன் நல்லா இருக்குன்றாங்க.
வாவ ஏன் ஆவரேஜாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் மேடம் கரெக்டாக கரெக்டாக நினச்சி கரெக்டாக எடுங்க மேடம். பாய் பாய். இதை நான் வந்து சொல்லணும்னு நினச்சேன், என் ஆதங்கத்தை சொல்லிட்டேன். அதுவும் என் ஃப்ரெண்டு சொல்ல சொன்னான். இவங்க பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். நான் உண்மை சொல்லியிருந்தா எங்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க. தப்பாக சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கும் பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சது என் ஃப்ரெண்டு சொன்னதை நான் அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டேன் மக்களே. உங்களிடம் முடிச்சுட்டு பாய் பாய் பாய்.